ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dhanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Dhanam எப்படியாவது சௌந்தர்யாவை காப்பாற்றணும்னு சொல்லி எல்லா முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஆட்டோ ஓட்டுற அந்த அக்கா எல்லாரும் சேர்ந்து பார்த்தோன்னா இப்போ கதிரோட வீட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ பார்த்தோம்னா அங்கே திவாவை காட்டுறாங்க. திவா அந்த சந்தீப்ஜி அந்த சேட்டு இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட ஃபோன் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற லொக்கேஷனுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு மாதிரி காமெடி வில்லத்தனம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் இங்கே இருந்தால் தானே ட்ராக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு கவருக்குள்ளார போட்டு தூக்கி போட்டு வேற ஒரு நம்பர் வச்சு கூப்பிட்றேன், இந்த நம்பரில் வச்சு நம்ம கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தோம்னா கதிரோட வீட்டுக்கு கதிர் வராரு, கூட அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வராங்க. இப்போ அவங்க அம்மா கிட்ட வந்ததுமே எல்லா விவரமும் சொல்கிறாங்க. கதிர் வீட்டில் அவங்கள மாமா மாமான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்களா, அவங்களும் அவங்களுடைய கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பார்க்கலாம்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தா தனத்து கூட ஆட்டோ ஓட்டுற அந்த அக்காங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. இப்போ எல்லா விவரமும் எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ அந்த ஏரியாவில் கடலில் மீன் பிடிக்கிறவங்களாம் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்கன்னாமே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி நாங்கள் வரோங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா சண்முகம் ஃபோன் பண்ணுறாங்க, விபரத்தெல்லாம் Dhanam சொல்கிறாங்க, நானும் தான் வருவேன்னு சொல்லிடுறாங்க. சரி வாங்க நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லிடுறாங்க. மறுபடியும் சந்தீப்ஜி அவங்க வந்து அந்த திவாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க இங்கே அந்த லொக்கேஷனுக்கு போ, இந்த மாதிரி அந்த கப்பல் லேட் ஆகிடுச்சு, மறுபடியும் அங்கே போனதுமே இப்போ மறுபடியும் அவங்க இருக்கிற அந்த பழைய இடத்துக்கே வரணுங்கிற மாதிரி இப்போ திவா வந்து சொல்லிடுறாங்க. பார்த்துக்கலான்டா நம்ம அப்படின்னு. இப்போ கதிர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கடற்கரைக்கு பக்கத்தில் அங்கே வந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. சரிண்ணா வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லி போட்டெல்லாம் ரெடி பண்ணால் Dhanam நானும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேணாமா கடலுக்குள்ளார அப்படிங்கும்போது இல்லை நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகமும் வந்துடுறாங்க. இப்போ கடலுக்குள்ளார போகிறது பார்த்தோன்னா கதிர், கதிரோட ஃப்ரெண்ட்ஸு, இந்த பக்கத்து பார்த்தா Dhanam, சண்முகம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சௌந்தர்யா அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு வேறு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதனால் அவங்களையும் கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ருக்கு, அதாவது மூர்த்தியோட அம்மா இருக்காங்களா, அவங்க பெரிய சின்னம்மா எல்லாம் உட்காந்துருக்காங்க. இது சாலுமாவும் இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா சத்திரியன் வந்து அந்த லோகுன்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி கூட சுற்றினாங்கல்ல, ஏற்கனவே இப்போ மூர்த்தி இறந்து போகிறது கூட அவங்க தானே காரணம், எல்லாம் சைனு திருடி இந்த மாதிரிலாம் அவங்கள கூண்டு வந்து காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வராங்க. வந்து பார்த்தோம்னா அவங்க பார்வையே சரியில்லாமல் இருக்குது. அதனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மூர்த்தியோட அம்மா சரியான கோவப்பட்டு முதல்ல இங்கேருந்து கூட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சத்திரியனுக்கு ரெண்டு அறை விட்றாங்க. ஆனால் சத்திரியன் திருந்துற மாதிரி இல்லை, இனிமேல் நான் எப்படி அண்ணன் மூஞ்சியில் முழிப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி மென்டல் தரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இந்த மாதிரிலாம் வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் இப்போ என்ன பண்ணுவாங்க பெற்றவங்க, ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணுற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. அடுத்து மறுபடியும் இங்கே போட்டை காட்டுறாங்க. போட்டில் பார்த்தோன்னா சந்தீப்ஜி ஃபோன் பண்ணி அந்த லொக்கேஷனுக்கு சீக்கிரம் போங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இன்னும் அந்த இடத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குது என்ன ஏதுங்கிற மாதிரி திவா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் 10 கிலோமீட்டர் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த வாரத்துக்கான எபிசோட் ரொம்பவுமே அதிரடியான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. ஏன்னா இவங்களோட போட்டுக்கு பார்த்தா கதிர் அவங்க கூட வந்தவங்க எல்லாம் வந்துடுறாங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.